Hi hello hi hello. இன்றைக்கி BeeQueen YouTube சேனலில் சர்க்கரை வள்ளி கிழங்கை வச்சு நம்ம ஒரு சுவையான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு பொதுவாக ரொம்ப நல்லதுங்க. வைட்டமின் ஏ, சி, நார்ச்சத்து, பொட்டாசியம், இரும்பு எல்லாமே இருக்குது. அப்புறம் இது வந்து செரிமானமெல்லாம் நல்லா ஆகும், இதயத்துக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. அதே மாதிரி ஸ்கின்னு, தலைமுடி எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஃபுட்டு. இதில் கரோட்டின் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இதை வச்சு நம்ம ஒரு குழந்தைகள்லாம் பெரியவங்க எல்லாம் விரும்புகிற மாதிரி இதில் ஒரு பருப்பு போளி செய்கிற மாதிரி இதில் சக்கரவள்ளி கிழங்குல செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா கழுவி இது மாதிரி கட் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம மரவள்ளி கிழங்கெல்லாம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் அது அந்த மாதிரி வேக வச்சோன்னா குழஞ்சி போயிடும். அதனால் இப்படி ஆவியில் இட்லி வேகிக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலே கோட்டிங்க்கு நான் 1 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாவுக்கு பதில் வந்து கோதுமாவும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் போளி எல்லாம் வந்து ஒப்புட்டை எல்லாம் வந்து மைதாவில் செஞ்சால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. ஏன்னா பார்வைக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக. இல்லைன்னா ஒயிட்டாக இருக்கும். இதையெல்லாம் கலந்து நல்லா மாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு கோட்டிங்க்கு உங்களுக்கு மைதா விரும்பலைன்னா நீங்கள் கோதுமை மாவு தாராளமாக எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து, ஏன்னா மணமாக இருக்கும், ருசியாக இருக்கும் மேலே. இதில் கொஞ்சம் நல்லா கலக்கி பாருங்கள், நல்லா இலகுவாக கலக்கி அது மேலே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பாருங்கள், நல்லா தளர்வாக மாவை நல்லா பெசரி பாருங்கள், சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தால் நீங்கள் பூரிக்கட்டையில் உருட்டி தான் போடணும். நாம் இது கையிலேயே தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு லகுவாக பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா. இன்னும் கொஞ்சம் சப்பாத்தி மாதிரி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா பூரி கட்டையில் உருட்டி நீங்கள் அதில் உள்ற பூர்ணம் வச்சு க்ளோஸ் பண்ணி தேய்ச்சி போடலாம். நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்புறம் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் ஊற விட்டுறணும். இப்போ அதுக்குள்ளே கிழங்கு வெந்துருச்சு. இந்த கிழங்கோட தோலை எடுத்துக்கலாம். தோலை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த பயன் நிறைந்த இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா ஏதாவது ஒரு வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து சாப்பிட வைக்கணுங்க. அதுக்காக இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
தோலை எடுத்துட்டு ஒரு மேஷர் வச்சு அதை நல்லா குழைவாக பண்ணி விட்டுறலாம், கட்டிகள் இல்லாமல். ஏன்னா பூரணம் வந்து இதில் தான் இது பண்ண போகிறோம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சு அதில் கொஞ்சம் நம்ம நார்மலாகவே சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சுவை கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறது, கொஞ்சமாக ஒரு கால் அந்த நம்ம மைதா எடுத்த கப்பில் சும்மா ஒரு கால் கப் அளவுக்கு நான் குண்டு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச குண்டு வெல்லம். அதை கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அதை நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். நல்லா அதை கொஞ்சம் மெல்ட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, வெள்ளை சர்க்கரை மேக்ஸிமம் வேண்டாம். இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சு மெல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எந்த தூசும் மண்ணும் இல்லை. அதனால் நான் அதில் அப்படியே சக்கரவள்ளிக்கு நல்லா பொடிச்ச அந்த மாவாக நசுக்குன சக்கரவள்ளி கிழங்கு இதில் சேர்த்து மெல்ட் ஆனோடனே அதில் எல்லாம் கலக்கிக்கலாம். இது அந்த மைதாவை மேலே போற்றும் போது இந்த சக்கரவள்ளி கிழங்கோட இனிப்பு கம்மியாயிடும். அதுக்காக அந்த கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எச்சா வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இதை நல்லா ஒரு கிளறு கிளறி கொடுத்துடலாம். நல்லா வெது வெதுப்பான சூடானால் போதும், உள்ற எல்லாம் மிங்கிளானால் போதுமானது. இது கொஞ்சம் பிடிக்கும், இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பருப்பை வேக வச்சு இந்த மாதிரி வெல்லம் கலந்து நம்ம உள்ற பூரணம் செய்வோம். இப்போ அதுக்கு பதில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது சக்கரவள்ளி கிழங்குல நம்ம செய்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். நார்மலாக மலச்சிக்கல்லாம் இருந்ததுன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தா நல்லா கிளியர் ஆகும். இது நார்மலாக குழந்தைகளை சாப்பிட பழக்கிடணும். இப்போ பாருங்கள், மாவு உள்ற இருக்க மைதா மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்ம ஒரு வாழை இலை இருந்தாலோ அல்லது பாலித்தீன் கவர் ஏதோ ஒன்றில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சப்பாத்தி தைக்கிற மேட்லேயே அப்படியே கையிலேயே பாருங்கள், கையில் ஒட்டாது. நம்ம அந்த அளவுக்கு ஆயில்லாம் விட்டு பிசைஞ்சிருக்கோம். எவ்வளோ மெலிசாக நம்ம தட்ட முடியுமோ தட்டிக்கலாம். எச்சா இருக்கிற மாவை எடுத்துக்கலாம். பாருங்கள், மெலிசாக தட்டி இப்போ பூரணம் இருக்குல்ல, அதை ஒரு ஸ்பூன் அதில் வச்சுக்கலாம் சக்கரவள்ளி கிழங்க. இப்போ நம்ம இதுலேயே நம்ம வேணால் தேங்காயை திருவி நெய்யில் வறுத்து இந்த சக்கரவள்ளி கிழங்கோடு கலந்தும் இந்த பூரணமாக ரெடி பண்ணலாம். நான் இதில் வெறும் சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காயில் நம்ம ஒரு போளி பண்ணலாம் தனியாக கூட. அதனால் இதை தனியாக இது பண்ணியிருக்கேன். அதை க்ளோஸ் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே கையில் தட்டி கொடுத்தோம்னா சாப்பிட்டா எவ்வளோ மெலிசாக உங்களால் போற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க.
அதுக்கு வந்து நல்லா நம்ம மேலே மைதாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோன்னா ஈஸியாக வரும் தட்டுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ மெலீஸாக தட்டிட்டோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி தட்டினீங்கன்னா தான் பாருங்கள் ஈஸியாக தட்டிட்டோம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணி அது மேலே இதை போட்டுக்கலாம், இது பண்ணலாம். ஆயில் விட்டுருக்கேன், அது மேலே போட்டுக்கலாம். இது நல்லா ஓரளவு வெந்த உடனே ஏதாவது கொஞ்சம் சுருங்கி இருந்தால் நம்ம கையில் அப்படியே தட்டி கொடுத்துடலாம், பரப்பி கொடுத்துடலாம். இது நல்லா ஒரு சைடு வெந்து வரட்டும். இது வந்து ஆயில்லையும் செய்யலாம், நெய் விட்டும் செய்யலாம். நம்ம இடம் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம தட்டியும் போடலாம். இதில் நெய்யில் நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். பாருங்கள் நெய் போட்டிருக்கேன். நெய்யிலையும் நீங்கள் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலையும் செய்யலாம். நல்ல மணமாகவும் இருக்கும் நெய்யில் செஞ்சிங்கன்னா. பாருங்கள் எல்லா போலிகளும் இதே மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதே மாதிரி வித்தியாசமாகவும் இருக்கும். இதில் பருப்பு அந்த மாதிரி சாப்பிட்டு உடம்பு ஒரு சிலருக்கு ஒத்துக்காமல் கூட இருக்கும். ஆனால் சர்க்கரைவள்ளிக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ஒப்புட்டு வந்து பாருங்கள் உள்ற பூரணம் அதோட நல்லா சாஃப்டாக இருக்குது. வித்தியாசமாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி சர்க்கரைவள்ளி கிழங்குல விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.